வணக்கம், welcome to Chennai I A S Academy. நம்ம இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் அப்படி இருக்கு நம்ம ஜெகதீப் தன்கர் சொல்லிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா பதினான்காவது குடியரசுத் தலைவர். அந்த நம்ம பதினான்காவது துணை குடியரசுத் தலைவர் இன்னைக்கு திடீரென்று பார்த்தோன்னா வந்து ராஜினாமா. என்ன ரீசன் சொல்லிட்டு பார்க்கும்போது மருத்துவ காரணங்களுக்காக ராஜினாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு செய்தி பார்த்தோன்னா இப்போ பரவலாக பேசப்பட்டு வருது. இப்போ இவரே பார்த்தோன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பல்கலைக்கழகத்தை பேசும்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா குடி குடியரசுலாம் என்னோட பதவியில் நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா அப்படி இருந்துமே திடீர்னு இவரோட மருத்துவ காரணங்களுக்காக என்ன பண்றாருன்னா பதவி வந்து ராஜினாமா அப்படின்னு சொல்லிருக்காங்க. ராஜினாமா அடைந்தாலுமே நமக்கு இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. நமக்கு சிலபஸ் பேஸ்டு நமக்கு வந்து பார்த்தோன்னா துணை குடியரசுத் தலைவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நமக்கு இது குரூப் டூ ஏல பார்த்தோன்னா இந்த கேள்வி வருவதற்கான சாத்தியக்கூறுன்னு பார்த்தோன்னா வந்து பெரும்பாலும் இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ குடியரசு துணை துணை குடியரசுத் தலைவர், இந்த துணை குடியரசுத் தலைவரை பத்தி நம்ம இந்திய அரசியலமைப்புல எங்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது பகுதி ஐந்து பகுதி ஐந்துல குடி துணை குடியரசுத் தலைவரை பத்தி பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. பகுதி ஐந்துல பகுதி ஐந்து மத்திய அரசை பத்தி குறிப்பிடுகிறது. இந்த மத்திய அரசுல விதி அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஒன்று வரைக்கும் யாரை பத்தி சொல்லுதுன்னா துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பத்தி சொல்லுது. அப்ப இங்க நமக்கு துணை குடியரசுத் தலைவர் யார் சார் இவரு? துணை குடியரசுத் தலைவர் சொல்லிட்டு முதல் முதல்ல வந்து துணை குடியரசுத் தலைவராக ஒருத்தர் இருந்திருப்பாரு. யார் ஃபர்ஸ்ட் துணை குடியரசுத் தலைவர் யார் இருப்பாருன்னா நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் நமக்கு துணை குடியரசுத் தலைவராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்திருப்பாரு. இப்ப கரண்ட்ல யார் இருக்காருன்னா ஜெகதீப் தன்கர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பொதுவாக பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம ஜெனரல் நிகழ்ச்சி பார்க்கும்போது விதி வந்து அறுபத்தி எட்டு விதி அறுபத்தி எட்டுன்னா சொன்னா குடியரசுத் தலைவர் பதவி ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் வேறு காரணங்களால் ஏற்படும் போது அந்த பதவி இடத்தை வந்து எத்தனை நாள்ல நம்ம நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆறு மாத காலத்துக்குள்ள என்ன பண்ணணும், அந்த பதவி வந்து நிரப்பணும். சரி சார், திடீர்னு வந்து அந்த பதவி காலத்தை பத்தி சொன்னாங்கன்னா அந்த அறுபத்தி ஏழு விதி வந்து அறுபத்தி ஏழுல பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோன்னா இதே நம்ம பேசியிருப்போம். ஏன்னா நம்ம குடியரசுத் தலைவர் நம்ம இருக்க ஜெகதீப் தன்கர் மேல வந்து ஆஹ் எங்களுக்கு வந்து இது இல்லை, நம்பிக்கை இல்லை, அவரை பார்த்தோன்னா வந்து நீக்குங்க, இவர் வந்து ஒருதலை பட்சமா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவர் மேல வந்து பதவி நீக்க தீர்மானம் வந்து எடுத்தாருன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ் நடந்துச்சு. நடந்த கொஞ்ச நாள்ல இது மாதிரி நடக்கும் போது நமக்கு அந்த கதையெல்லாம் தேவையில்லை. நமக்கு பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்ன தான் சொல்றோம். அறுபத்தி மூன்றுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் எதை பத்தி சொல்றாங்கன்னா துணை குடியரசுத் தலைவரை பத்தி சொல்றாங்க. இப்ப அறுபத்தி மூன்று விதி அறுபத்தி மூன்று என்ன சொல்லுதுன்னா இந்தியாவுக்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருக்கணும். அறுபத்தி நாலு அவர் இருக்கார் பத்தியா, அவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் பதவி வழி மாநிலங்களவை தலைவராக இரு செயல்படுவார். விதி அறுபத்தைந்து குடியரசுத் தலைவர் இல்லை, ஏதாவது வெளியூருக்கோ நமக்கு ஏதாவது வெளியே போகும்போது அந்த பதவியில என்ன பண்றாரு, குடியரசு துணைத் தலைவர் தான் பார்த்தோம்னா செய்யறாரு. விதி அறுபத்தி ஆறு அவரை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அதாவது தேர்தல் நம்ம எந்த முறையில் தேர்தல் நடக்குதுன்னா அவருக்கு மறைமுக தேர்தல் நடக்குது. அந்த மறைமுக தேர்தலில் யார் யாரெல்லாம் ஓட்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நாடாளுமன்றம் நாடாளுமன்றம் பொறுத்த வரைக்கும் மக்களவை, மாநிலங்களவை ரெண்டு அவையில் இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த இடத்த கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்க, இதுக்கு ஓட்டு பண்றாங்களா இவங்க தேர்தல் பார்த்தோன்னா ஓட்டு பண்றது கிடையாது. அப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, அதாவது இவங்களோட பதவி காலம் அறுபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னா பதவி காலத்தை பத்தி சொல்லுது. அந்த பதவியேற்ற நாட்கள் இருந்து ஐந்து ஆண்டுகள், அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதவியேற்ற நாட்கள் இருந்து ஐந்து ஆண்டுகள் இருக்கணும். இந்த அறுபத்தி ஒண்ணுல பி நம்ம அதை தான் பாக்குறோம். வேற ஏதாவது காரணம், உடல்நிலை செய்யறதோ மரணமோ இறப்போ இந்த மாதிரி விஷயத்தின் போது பதவி காலம் காலி ஆயிடுச்சுன்னா அவருக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி உடனே இப்போ அடுத்த எலெக்ஷன் நம்ம எப்படி வைக்கணும், இவரோட பதவி ராஜினாமா கடிதத்தை யாருக்கிட்ட கொடுக்கணும்னு பார்த்தோம்னா நமக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் தனது பதவி விலகல் கடிதத்தை யார்கிட்ட கொடுக்குறாங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாரு, மக்களவையோ மாநில அந்த அந்த சபையில பார்த்தோன்னா வச்சு ராஜ்யசபா சபையில வந்து முக்க சொல்லிட்டு இப்ப அந்த இடத்துல யார் என்ன பண்ணுவாங்க, புதிய நபரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த புதிய நபரை இப்ப இப்போதுல இருந்து எப்பக்குள்ள தேர்ந்தெடுத்துருவாங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ள பார்த்தோன்னா அவருக்கு மறுதேர்தல் வந்து நிரூபிக்கணும். அப்படி சொல்றது எதுனா விதி அறுபத்தி எட்டு, காலி இடத்தை நிரப்ப வந்து பார்த்தோன்னா ஆறு மாசத்துக்குள்ள அவர் பதவி எடுத்து போட்டுருவோம். சரி சார், அவர் ஆறு மாசத்துக்குள்ள நம்ம போட்டுருவோம். ஆறு மாசத்தை போட்டு புதுசா வரவர் எவ்வளவு நாள் இருப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது விதி அறுபத்தி எட்டு இங்க வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் சொல்லுது. இப்ப ஏற்கனவே கொஞ்ச நாள் நம்ம துணை குடியரசுத் தலைவர் இருந்துட்டா பாருங்களா, இவர் எவ்வளவு நாள் இருந்துட்டோம் மீதி இருக்கிற காலத்தை தான் என்ன பண்ண முடியும், புதுசா வரக்கூடிய நபர் பார்த்தோன்னா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் விதி இருபத்தி அறுபத்தி ஒன்பது அவரோட உறுதிமொழி மற்றும் பதவி பிரமாணம். அவர் என்ன, அவர் வந்து ரகசிய காப்பு மொழி உறுதிமொழியும் அது பதவி பிரமாணம் சொல்லிட்டு ஒரு சிலர் எடுப்பாங்க. அப்ப எடுக்கும்போது என்னெல்லாம் பண்றாங்கன்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க. விதி எழுபது பிற அவசர நிகழ்வுகளின் போது, பிற அவசர நிகழ்வின் போதுனா குடியரசுத் தலைவர் வந்து மரணம், இந்த மாதிரி தற்செயலான நிகழ்வு ஏதாவது நடக்கும்போது அந்த டைம்ல இப்போ வந்து குடியரசுத் தலைவர் பார்த்தோன்னா எப்படி செயல்படணும் அப்படின்ற பத்தி சொல்லுவாங்க. விதி எழுபத்தி ஒண்ணு, விதி எழுபத்தி ஒண்ணு பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான விஷயங்கள்ல உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பார்த்தோன்னா உள்ள தலையிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் சார் இது மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி பழைசு கதையில ஏதாவது துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல துணை குடியரசுத் தலைவராக இருந்த வி வி கிரி தன்னோட பதவி காலம் முடியும் முன்னாடியே என்ன பண்றாங்க, தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிடுறாங்க. அப்ப நமக்கு பதவி காலம் இந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தேர்தலில் பார்த்துட்டோம். குடியரசுத் தலைவர் தேர்தல் பொறுத்த வரைக்கும் விதி அறுபத்தி ஆறுல சொல்லியாச்சு. என்னது இது ஒரு மறைமுக தேர்தல் சொல்லியாச்சு. நம்ம அறுபத்தி ஏழு அடிப்படையில் நம்ம சொன்னோம், ஒருத்தர் வந்து குடியரசு துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பதவி நீக்கம் வந்து எப்படி செய்ய முடியும்னு சொல்லிட்டு சொல்லும்போது மக்களவையில் என்ன மாநிலங்களை இந்த ரெண்டு அவையில ஏதாவது ஒரு அவையில் என்ன பண்ணோம், பதவி நீக்க தீர்மானத்தை வந்து கொண்டாடுறோம். அதாவது குடியரசுத் தலைவரை நம்ம எப்படி பதவி நீக்கம் செய்வோமோ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணோம், பதவி நீக்க தீர்மானத்துக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். அதை பதினான்கு நாட்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து சமர்ப்பிக்கணும். அவர் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு அங்க இது ஒரு அவையில பார்த்தீங்கன்னா விசாரிப்பாங்க. அந்த முதல் அவையில அந்த இருக்கிற கூட்டத்துல மூன்றுல இரண்டு பங்கு உறுப்பினர் என்ன பண்ணணும், அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு இரண்டாவது முறை வந்து அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி வாய்ப்பு கொடுக்கும்போது நம்ம என்ன பண்றாங்க, திருப்பி மூன்றுல இரண்டு பங்கு உறுப்பினர் சொல்லும் போது என்ன பண்றாங்க, குடியரசு துணைத் தலைவரை பதவி நீக்கம் ராஜ பதவி நீக்கம் வந்து பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இது இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமான்றது இது இரண்டாவது முறை. முதல்ல யார் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல துணை குடியரசுத் தலைவர் இருந்த வி வி கிரி அவரோட பதவி காலம் முடியும் முன்னரே பதவியை ராஜினாமா செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்துருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க என்ன பண்றீங்க, இப்போ நம்ம இந்த சேனல் நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு டெய்லி நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம சிலபஸ்ல அடிப்படையில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் இருக்கும். அப்போ அந்த சிலபஸ் பேஸ்ல என்னென்ன கொஸ்டின் வருது அப்படின்ற முக்கியமான தலைப்புகளும் அவ்வப்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க அதை ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாம்ல வெற்றி அடையறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you.